இன்கேஸ் விஜய் அவர்கள் இந்த கட்சியை ஆரம்பிக்கல அப்படின்னா muslim லீகோட அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும்?
காலங்காலமா வந்து பாத்தீங்கன்னா தலையெழுத்துன்னு தான் நாங்க இங்க வாக்களிச்சிட்டு இருக்கிறோம்னு சொல்றேன். நான் ஜனநாயக நாட்டுல வந்து பதில் சொல்றதுக்கு ஆயிரம் பேர் இருப்பாங்க மேடம். கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல வந்தாதான் சுதந்திரம் கிடைக்கும். கேள்வி கேட்கறதுக்கு அண்ணன் விஜய் வந்திருக்கிறார், உரிமையை பெற்றுக் கொடுப்பதுக்கு விஜய் வந்திருக்கிறார். நான் கேட்கிறேன், இன்னைக்கு இந்த நாட்டுல பட்டியலின மக்களை கேவலமா நடத்தலையா? விஜய் அவர்கள் பேட்ஸ்மேன் மாதிரி இருக்கிறார், போடுற பாலுக்கெல்லாம் சிக்ஸர் அடிக்கிறாரு. திமுக போலரா இருக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி பார்வையாளரா இருக்கிறாரு, சீமான் பால பொறுக்கு போடுற இடத்துல இருக்கிறாரு, மக்கள் அம்பரா இருக்கிறாங்க. கண்டிப்பாக விஜய் அவர்கள் மக்களை நம்பி களத்துல நிற்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலில் மக்கள் வாக்கை வென்றெடுக்க போறார் விஜய் அவர்கள்.
கள அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்து தான் தொடங்குது.
மாநாடு நடத்த முடியலன்னு சொன்னா மாநாடு நடத்துறதுக்கு இடம் கொடுக்க முடியல திமுக அரசாங்கம். ரெண்டாவது ஆண்டு விழா நடத்தும் போது பின்னாடி பாம்பு எடுத்துட்டு வந்து விட்டாங்க, ஏசி எல்லாம் கட் பண்ணாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க வந்து விஜய் அதிகமா பேசினா ஃபுல் இபியை ஆஃப் பண்ணுவேன்னு சொல்லி சொன்னாங்க. முப்பது நிமிஷம் பேச வந்த விஜய் அவர்கள் முப்பது பதினோரு நிமிஷம் பேசிட்டு போறாரு. கூடுதலா வந்து அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா மீனவர்களை ஒன்றிணைத்து பிரச்சனைக்காக போராட போறார்.
குரல் கொடுக்க போறாரு, ஏ சந்திக்க போறாரு.
மண்டலவாரியா மாநாடு நடத்த தான் போறார். இன்னைக்கு வந்து நூத்தி இருபது மாவட்ட செயலாளர் போட்டு தான் இருக்கிறார். பூத் கமிட்டியை பொறுத்து பூத் கமிட்டியோட மாநாடு நடத்த தான் போறார். மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் கண்டிப்பாக ஆண்டவனை தவிர எவனுக்கும் அடிப்படையாத வீரக்கூட்டத்தின் வேந்தனாக தமிழக அரசியல் களத்திலே நிற்பார். கண்டிப்பாக மக்களை கவர்வார். வாக்குகளை வென்றெடுத்து சட்டமன்றத்திலே விஜய் என்னும் நான் என்று முழக்கமிடுவார்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்
மானாமதுரையில புல்லட் ஓட்டுறான்னு சொல்லி கைய வெட்டுறாங்க மேடம். இந்த தமிழ்நாட்டுல, குஜராத்ல கிடையாது. மோடி ஆட்சியா நடக்குது, மோடி ஆட்சி மாதிரியே நடக்குது ஸ்டாலின் ஆட்சி. இந்த பட்டியலின மக்கள் அவ்வளவு கேவலமானவங்களா? எங்க அண்ணன் விடுதலை சிறுத்தையின் தலைவர் திருமாவளவன் அண்ணன் கொம்பளிக்கிறார், மன குமுறல்ல உட்கார்ந்து இருக்கிறார். யோசிச்சு பாத்தீங்களா? இதுதான் சமூக நீதியா? இதை கேட்பதற்கு தான் ஒரு ஆள் வேணும்ன்றான், இதை தோல் உரிப்பு கேட்பதற்கு தான் ஒரு ஆள் வேணும்ன்றான். அதான் தலைவர் விஜய் வந்திருக்கிறான்.
உங்க விஜய் களத்துக்கு வந்துட்டான்.
விஜய் அவர்கள் அதிகாரம் வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் கண்டிப்பா நடக்காதுன்னு நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பா நடக்காது, நடக்க விட மாட்டாரு. எச் ராஜா சொல்றார், தாலிபான் ஆப்கானிஸ்தான் எங்களை இதோட மோசமா சித்தரிக்கிறதுக்கு வேற என்னாச்சு இருக்கா வார்த்தை? நாங்க தாலிபானா? நாங்க ஆப்கானிஸ்தானா? நாங்க பிச்சைக்காரங்களா? அந்த நாட்டுக்கு பந்தேரிகளா? எங்களை பார்த்து அசிங்கப்படுத்துறார். விஜய் கண்டிப்பாக மீனவர் பிரச்சனையில் தலையிடுவார், விவசாய பிரச்சனையில் தலையிடுவார். கண்டிப்பாக அரசு ஊழியர்கள் ஏமாத்திட்டாரு, எங்களுக்கு வந்து ஆட்சி மாற்றம் வேணும்னு கேட்கிறார், அதுலயும் தலையிடுவார். அவரவர்கள் கோரிக்கையை அவரவர்கள் இடத்திலே உரிமையை வென்றெடுக்கக்கூடிய இடத்துல விஜய் போவாருன்னு சொன்னாலே போதும், திமுக அரசு பயம் நடுங்கி ஐயோ விஜய் வந்துட்டாருப்பா, ஓட்டெல்லாம் அந்த சைடு மாறிடணும்னு என்ன நினைக்கிறாங்களோ கேட்கிறாங்களோ கொடுப்பாங்க.
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட தமிழ்நாடு muslim லீக் நிறுவன தலைவர் முஸ்தபா அவர்கள் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம். இப்போ நீங்க விஜய் அவர்களை சூஸ் பண்ணதுக்கான ரீசன் என்ன? இன்கேஸ் விஜய் அவர்கள் இந்த கட்சியை ஆரம்பிக்கல அப்படின்னா muslim லீகோட அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருந்திருக்கும்?
என்னன்னு கேட்டீங்கன்னா விஜய், இது இதுதான் சொல்றேன், காலங்காலமா வந்து பாத்தீங்கன்னா தலையெழுத்துன்னு தான் நாங்க இங்க வாக்களிச்சிட்டு இருக்கிறோம்னு சொல்றேன். நான் இதுதான் சொல்றேன், எங்களோட ஆதங்கத்தை ஜனநாயக நாட்டுல வந்து பதில் சொல்றதுக்கு ஆயிரம் பேர் இருப்பாங்க மேடம். கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல வந்தாதான் சுதந்திரம் கிடைக்கும். காந்தி கேள்வி கேட்டார், சுதந்திரம் கிடைச்சிச்சு. கேள்வி கேட்கறதுக்கு எங்க அண்ணன் விஜய் வந்திருக்கிறார், உரிமையை பெற்றுக் கொடுப்பதுக்கு விஜய் வந்திருக்கிறார். நான் கேட்கிறேன், இன்னைக்கு இந்த நாட்டுல பட்டியலின மக்களை கேவலமா நடத்தலையா? அனைத்து ஜாதியும் அச்சரவர் ஆகலாம், ஒரு கோவிலுக்குள்ள போகவே முடியல, உள்ள கொண்டு போய் விட்டீங்களா? சபரிமலை கோவில் பெண்ணு போலாம் ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு, கம்யூனிஸ்ட் பாதுகாப்போட உள்ள கூட்டு போனாங்க. இங்க கோவிலுக்குள்ள வந்து பட்டியலின மக்களை வந்து தடுக்கிறாங்க, ஏன் கோவில பூட்டுறீங்க? இதான் சமூக நீதியா? மானாமதுரையில புல்லட் ஓட்டுறான்னு சொல்லி கைய வெட்டுறாங்க மேடம். இந்த தமிழ்நாட்டுல, குஜராத்ல கிடையாது. மோடி ஆட்சியா நடக்குது, மோடி ஆட்சி மாதிரியே நடக்குது ஸ்டாலின் ஆட்சி. பட்டியலின மக்களை கேவலமான நிலை. வேங்க வயல என்னாச்சு? குடிக்கிற தண்ணியில மனித கழிவை கலக்குறீங்க, போனீங்களா? ஏன் போல ஸ்டாலின்? உங்களுக்கு ஓட்டு போடலையா? இந்த பட்டியலின மக்கள் அவ்வளவு கேவலமானவங்களா? ஏன் போல? திரு திருவண்ணாமலையில பட்டியலின மக்கள் விவசாயம் செய்யறாங்கன்னு சொல்லி ட்ரோன்ல ரசாயனம் போடுறீங்க, என்ன பண்ணீங்க? நடவடிக்கை எடுத்தீங்களா? எந்த மாதிரி எஃப்ஐஆர் போட்டீங்க? எங்க அண்ணன் விடுதலை சிறுத்தையின் தலைவர் திருமாவளவன் அண்ணன் கொம்பளிக்கிறார், மன குமுறல்ல உட்கார்ந்து இருக்கிறார். யோசிச்சு பாத்தீங்களா? இதுதான் சமூக நீதியா? இதை கேட்பதற்கு தான் ஒரு ஆள் வேணும்ன்ற, இதை தோல் உரிப்பு கேட்பதற்கு தான் ஒரு ஆள் வேணும்ன்ற. அதான் தலைவர் விஜய் வந்திருக்கிறாப்ல.
விஜய் அவர்கள் அதிகாரம் வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் கண்டிப்பா நடக்காதுன்னு நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பா நடக்காது, நடக்க விட மாட்டாரு. அததான் சொல்றேன், சமூக சொல்லிட்டு தான் செய்ய செய்ய மாட்டாரு ஸ்டாலின். நான் இவ்வளவு விஷயம் சொல்றேனே, சிறைவாசியை விடுதலை செய்வேன்னு சொன்னாரா இல்லையா? இஸ்லாமிய சிறைவாசிய நான் வந்த உடனேயே அடுத்த செகண்டே விடுதலை செய்வேன்னுவாங்க. யாரு? முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும். பெரியவங்க மிராக்கள் தான் பேசுவாங்க. சுப்ரீம் கோர்ட்ல சொல்றாங்க, இவங்களை வெளியே விட்டால் நாட்டுக்கு பாதுகாப்பு கிடையாதுன்னு பேசுறாங்க. எவ்வளவு பெரிய அப்பண்டம்! இதை யார் தோல் உரிச்சு காட்டுவது? இதை தோல் உரித்து காட்டுவதற்கு மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் வந்திருக்கிறாரு.
கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா மேடம்? யாரை ஏமாத்திட்டு கேட்கிறேன்? இஸ்லாமியர்கள் தான் எங்களுக்கு காயிதே மில்லத் அவர்கள் மரியாதைக்குரிய இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் மருத்துவமனையில் இருக்கும் போது எங்க தாத்தா கிட்ட கையை பிடிச்சி சொன்னாரா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியருக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருக்கீங்க, இந்த சமுதாயத்தை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போறேன். கொடுத்துட்டு போனாரா அடகு வச்சுட்டு போனாரான்னு தெரியல, நீங்க நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொன்னாராம். இஸ்லாமிய இடஒதுக்கீடு மூன்றரை சதவீதம் இருக்கு, பத்து சதவீதம் உயர்த்தி தரேன். நீங்க நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு, அஞ்சு வருஷம் முடிய போகுது, டிசம்பர்ல வந்து ஆட்சியே முடிஞ்சிச்சு.
என்ன மாதிரியான குரல் நீங்க எழுப்பினீங்க?
நான் கேட்க தொடர்ச்சியாக இடஒதுக்கீடு வேண்டும் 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 வேண்டும். ஒவ்வொரு இஸ்லாமியர் இல்லம் தோறும் இந்த வார்த்தைகள் பிரதிபலித்துக் கொண்டே இருக்கு. நான் கேட்கிறேன், நீங்க தேர்தல் வாக்குறுதியில சொன்னீங்களா இல்லையா? உங்க தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? போலித்தனமான வாக்குறுதியா? இஸ்லாமியர்கள் ஏமாத்துற வாக்குறுதியா? இல்ல குல்லா போடுற வாக்குறுதியா?
அமைச்சர்கள் அத்தனை பேருமே எண்பது சதவீத வாக்குகள் வாக்குகள் நிறைவேற்றிட்டாரு, தொண்ணூறு சதவீதங்கள், எழுபத்தி ஐந்து சதவீதங்கள் வாக்குகள்.
அதே அமைச்சர் தான் சொல்றாங்க தமிழ்நாட்டுல ராமராஜ்யம் நடக்கும்னு. என்ன பண்ணீங்க அமைச்சரை மாத்திட்டீங்களா? மாத்துனீங்களா? திருப்பரங்குன்ற விஷயத்துல தங்கம் தமிழ்ச்செல்வன் திமுகவின் மாவட்ட செயலாளர் எம்பி சொல்றார், அங்க ஏற்கனவே அந்த மாதிரி நிகழ்வெல்லாம் நடக்கல, பாயங்க போய் சும்மா இந்த மாதிரி பண்றாங்க. அவர் அவர் என்ன அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? யாரை ஏமாத்துது திமுக?
அப்படி இத்தனை வருஷம் இல்லாத ஒரு விஷயம் திருப்பரங்குன்றம் இஷ்யூ ஏன் இப்ப திடீர்னு ஸ்டார்ட் ஆச்சுன்ற ஒரு கேள்வியும் எழுப்படுது இல்ல?
திமுகவும் பாஜகவும் செய்யற ஓட்டு பிச்சைக்கான நாடகம். அங்க உள்ள மக்கள் இன்ன வரைக்கும் நான் போய் பார்த்தேன், அண்ணன் தம்பியாக தாயா பிள்ளையா பழகுறாங்க. உங்களை மாதிரி ஊடகங்கள பேர் கேட்டு எடுத்து பாருங்க. நான் கேட்கிறேன், கோழியும் ஆடும் அறுத்துட்டு இருந்தாங்க, யார் தடை செஞ்சா? கலெக்டர் யாரு? அந்த ஆபீசர் யாரு? போலீஸ் யாரு? இவங்க யாரு கட்டுப்பாட்டுல இருக்கா? நான் கேட்கிறேன், பிஜேபி காரன் அந்த கோவில்ல கந்தா கதிர்வேலா முருகா அழகான் ஓதிட்டு இருந்தாங்க.
ம்
ஏன் வந்து நீங்க பாரத் மாதாக்கு ஜெயின் ஓத விட்டீங்க? தமிழ்நாட்டுல குஜராத்தா இது? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? எச் ராஜா சொல்றார் தாலிபான் ஆப்கானிஸ்தான். எங்களை இதோட மோசமா சித்தரிக்கிறதுக்கு வேற என்னாச்சு இருக்கா வார்த்தை? நாங்க தாலிபானா? நாங்க ஆப்கானிஸ்தானா? நாங்க பிச்சைக்காரங்களா அந்த நாட்டுக்கு? பந்தேரிகளா? எங்களை பார்த்து அசிங்கப்படுத்துறார். இந்த நாட்டுக்கு சுதந்திரத்துக்காக பாடுபட்ட சமுதாயம் இந்த சமுதாயம், ரத்தத்தை சிந்தின சமுதாயம் இந்த சமுதாயம். இன்ன வரைக்கும் பேரிடர் காலத்துல மக்களை சந்திச்சு உணவாக இருந்தாலும் சரி இருப்பிடமாக இருந்தாலும் உதவி செய்யக்கூடிய சமுதாயம் இந்த சமுதாயம். இந்த சமுதாயத்தை பார்த்து தாலிபானா ஆப்கானிஸ்தானா கேட்கிறாரு.
பிஜேபி
கூடுதலா ஒரு வார்த்தை சொல்றாரு, ராம ராம ஜென்ம பூமியாக மாறும் ரத்தார் ஓடுன்றாரு. கைது செஞ்சீங்களா அச்சுராஜாவை? இதே முஸ்தபா சொல்லியிருந்தா விட்டுருப்பீங்களா?
ஒரு அந்தோணி சொல்லியிருந்தா விட்டுருப்பீங்களா? ஒரு சாமானியன் அரசியலே தெரியாதவன் ஒரு வெறி கொண்டு ஒரு வீடியோ போட்டிருந்தா விட்டுருப்பீங்களா? ஹெச் ராஜானா விட்டுருப்பீங்களா? பாஜக பாஜகவை பார்த்து பயப்படுறீங்களா? ஆர் எஸ் எஸ் பார்த்து பயப்படுறீங்களா? அப்ப என்ன சொல்றீங்க? நாங்கள் பாசிசத்துக்கு எதிரானவர்கள்னு. அதை தான் சொல்றாரு விஜய். அவங்களும் பாசிசம் தான், நீங்க சக்கரை இல்லாத பாயாசம் தான்.
இந்த பாசிசம் பாயாசம் அப்படின்ற ஒரு வார்த்தையை உடைச்சு ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து இத்தனை நாளா எந்த ஒரு கட்சி பேரையும் எடுக்காம இந்த மகளிர் தினம் அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு வைரல் ஆச்சுன்றதை நீங்களும் பார்த்துருப்பீங்க.
என்ன தேவை இருக்க முடியும்? என்ன இது? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஆண்டு கொண்டிருக்கின்றது திமுக, மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற பிஜேபின்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஆனா அவர் கட்சி பேர் அப்ப ஏன் சொல்ல, நீங்க கேக்குறீங்க பயமான்னு, இப்ப அவரும் வந்து பயமா அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்தது இல்ல சார்?
என்ன என்ன நான் கேக்குறேன்னா, ஆண் பாருங்க, இங்க இருக்கின்ற ஆட்சி அதிகாரம் சரியில்லைன்னு சொல்றேன். யாரை பார்த்து சொல்றேன்னா திமுக பார்த்து தான் சொல்றேன். எல்லாருக்கும் தெரிய போகுது. மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரம் சரியில்லை, மதவாத அரசியல் பண்ணுதுன்னு சொல்றேன். யாரை பார்த்து சொல்றேன்? பாஜக பார்த்து. இது எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும்.
அப்ப
அப்ப ஏன் நீங்க பேர் சொல்லலன்ற ஒரு கேள்வி எழும்போது எத்தனை மாநாடு பரனூர் போனீங்க, அப்புறம் தொடக்க விழா நடந்தது, அதுக்கப்புறம் முதல்ல வந்து முதல் மாநாடு நடத்துனீங்க, எங்கேயுமே அவர் பேச பேச மறுத்துட்டு இப்ப கரெக்டா விமன்ஸ் டே அன்னைக்கு மகளிர் அன்னைக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லும் போது திமுக ஆட்சியில நம்ம ரொம்ப நம்பிதான் இந்த ஆட்சியை வரவேற்றோம், ஆனா இப்படி ஒரு ஆட்சி இல்ல அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு டைரக்டா அந்த ஓப்பனா சொல்லும் போது இதுக்கு எதுக்கு வந்து
சரி, நீங்க சொல்லக்கூடிய வர சரி இல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, மாநாடு நடத்த முடியலன்னு சொன்னா மாநாடு நடத்துறதுக்கு இடம் கொடுக்க முடியல திமுக அரசாங்கம். ரெண்டாவது ஆண்டு விழா நடத்தும் போது பின்னாடி பாம்பு எடுத்துட்டு வந்து விட்டாங்க, ஏசி எல்லாம் கட் பண்ணாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க வந்து விஜய் அதிகமா பேசினா ஃபுல் இபிஐ ஆஃப் பண்ணுவேன்னு சொல்லி சொன்னாங்க. முப்பது நிமிஷம் பேச வந்த விஜய் அவர்கள் முப்பது பதினோரு நிமிஷம் பேசிட்டு போறாரு.
இதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இவர் இவர்
இல்ல தொடக்க விழா, ரெண்டாவது தொடக்க விழால இந்த மாதிரியான ஒரு விஷயம்.
திமுக ஆமா திமுக அரசாங்கம் அந்த ரெண்டாவது தொடக்க விழால இவங்க வந்து என்னாச்சும் பேசிடுவாரோ, அவரை வந்து பாத்தீங்கன்னா அரை மணி நேரம் பேசணும்னு வந்த அவர் மரியாதைக்குரிய தலைவர் விஜய் அவர்கள்.
ம்
ஏசி லைன் கட் கட் பண்ணப்பட்டது. ஆத அவர் பேசும் போதே ஏசி லைனை கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா கூடுதலா சொல்றாங்க, அவர் இன்னும் பேசுனா டோட்டல் இபிஐ கட் பண்ணிடும்னு பாம்பு எடுத்துருந்து விட்டாங்க. இது எல்லாம் பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு மட்டும் இடையூறு வேண்டாம். அவர் எல்லாத்தையும் நேசிக்கக்கூடியவர், எல்லாம் நம்மளால எல்லாருக்கும் இடையூறு ஆகுதுன்னு சொல்லி சீக்கிரம் பேச்சை முடிச்சுக்கிட்டு போனவர் தான் விஜய் அவர்கள். நான் இன்னொன்று கூடுதலா கேட்கிறேன், நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி மாற்றம் வேணும்ன்றது எல்லாரும் தானே பேசுறாங்க. இந்த நாட்டுல பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? காவல்துறையில போலீஸ் ட்ரெஸ் போட்டு ஒரு பொம்பளை ஒரு ஒரு லேடி போலீஸ் ரோட்ல போறாங்க. நீங்க பாலியல் சீண்டல் நடக்கலையா? பொய் பேசிட்டு உட்காந்துருக்கோமா மீடியால? இந்த தமிழக யாருக்கு? சாமானிய பெண்ணுக்கு கிடையாது, காவல்துறை பெண்ணுக்கு. ஏன் ஒரு ஸ்கூல்ல வந்து மாத்தி மாத்தி கற்பழிச்சு நடக்கலையா இந்த சமுதாயத்துல? ஆண் ஆதிக்கம் நடக்கலையா? கேவலம் நடக்கலையா இந்த சமுதாயத்துல?
இந்த திமுக அரசாங்கம் தான் என்ன என்ன அது மேல என்ன கேஸ் போட்டீங்க, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? நீங்க நீங்க வந்து அந்த அந்த கேஸை எவ்வளவு துரிதமா விசாரிச்சீங்க, அவங்களுக்கு எவ்வளவு துரிதமா தண்டனை கொடுத்தீங்க? ஆட்சி அதிகாரம் பூரா வச்சிருக்குது நீங்கங்க. போலீஸ் உங்க கையில இருக்கு, எம்எல்ஏ உங்க கையில இருக்கிறாங்க, சட்டமன்றம் உங்க கையில இருக்கு, துப்பாக்கியும் உங்க கையில இருக்கு.
ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த மசோதாக்கள் வந்து பெண்களுக்கு அகைன்ஸ்டா பண்ற பாலியல் என்ன மாதிரியான வன்கொடுமைகள் இருந்தாலும் அதுக்கான மசோதாக்களை ஏற்றி இப்ப வந்து அப்ரூவல்காக
பேப்பர்ல மட்டும் இருக்கக்கூடாது மேடம், செயல் வடிவத்துல இருக்கணும். தண்டனைகள் கடுமையாக்கப்படாத வரை குற்றங்கள் குறையாது. ரோட்ல போனா செயின் இருக்கிறான், சட்டம் உனக்கு எப்படி இருக்கு பார்க்க தானே செய்யறோம். இந்த நாட்டுல ஒரு தலித் சமுதாயத்தோட தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பட்ட பகல்ல வெட்டி கொல்லப்பட்டார். இதே நாட்டுல. இதுதான் சட்டம் ஒழுங்கா? தலைவருக்கே பாதுகாப்பு இல்லாத நாடு. அப்ப என்ன என்ன பண்ண முடியும்? பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. நானும் இவருக்கு தான் வாக்களிச்சேன், நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த ஆட்சி மாற்றத்தை பண்ணுவோம்.
சார், இப்போ டிஎம்கே வந்து வரும்போது உங்களுக்கு எந் எத்தனை சதவீதம் வந்து ஆஹ் உங்களுக்கு அமைச்சர் பதவியோ இல்லை வந்து இந்த மாதிரி எம்பி பதவியோ உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்றத அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல. இப்போ விஜய் அவர்கள் வரும்போதும் இந்த மாதிரி உங்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கறதாகட்டும் சரி, இல்லை அமைச்சர் பதவி உங்களுக்கும் ஒதுக்குறதா இருக்கட்டும்ன்ற அந்த பேச்சுவார்த்தை அந்த மாதிரி ஏதாவது நடந்ததா?
தேர்தல் காலத்துல கண்டிப்பாக தேர்தல் அறிக்கையின் வாக்குறுதியை தலைவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் விட தான் போறார். நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலை சந்திக்க தான் போறார், பத்திரிகையாளரை சந்திக்க தான் போறார். மக்கள் நாட்டு மக்களுக்காக இன்னைக்கு பாத்தீங்கன்னா மகளிருக்காக வந்து கடுமையா ஆட்சி மாற்றம் வேணும்னு பேசியிருக்கிறார். கூடுதலா வந்து அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா மீனவர்களை ஒன்றிணைத்து பிரச்சனைக்காக போராட போறார்.
மீனவர் பிரச்சனைக்காக குரல் கொடுக்க போறாரு. ஏப்ரல் மாசம் இறங்கி எல்லா மக்களையும் போய் சந்திக்க போறாரு.
மண்டல வாரியா மாநாடு நடத்த தான் போறார். இன்னைக்கு வந்து நூத்தி இருபது மாவட்ட செயலாளர் போட்டு தான் இருக்கிறார். பூத் கமிட்டியை பொறுத்து பூத் கமிட்டியோட மாநாடு நடத்த தான் போறார். தமிழ்நாட்டு மக்கள் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று முடிவு செஞ்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து விலைவாசி உயர்வு, தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தது எதுவுமே திமுக அரசு நிறைவேற்றல. சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கு. நீங்க சிலிண்டருக்கு மானியம் தர நீங்க தரல, பால் வரியை குறைக்கல, பெட்ரோல் விலையை குறைக்கல, முதியோர் பென்ஷனை உயர்த்தல, கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு நீங்க முன்னாடி இருக்கக்கூடிய பென்ஷன் தர நீங்க அது தரல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாசம் மாசம் வந்து இபி லீடிங் எடுப்பேன்னு நீங்க இபியோட விலைவாசியை உயர்த்தி இருக்கிறீங்க, கைட்லைன் வேலையை உயர்த்தி இருக்கிறீங்க. இதனால வாடகைகள் உயர்த்தப்பட்டது, கட்டுக்கடங்காம விலைவாசி போயிட்டு இருக்கு. மக்கள் பாதிப்புல இருக்காங்க. மக்களோட ஊதியம் அப்படியே தான் இருக்கு. என்ன ஊதியம் வாங்கினானோ அதே ஊதியத்துல தான் இருக்கிறான். ஆட்டோ ஓட்டுறவன் ஆட்டோ ஓட்டுறவன் தான் இருக்கிறான், சைக்கிள் ரிச்சா ஓட்டுறவன் சைக்கிள் ரிச்சா ஓட்டுறவன் தான் இருக்கிறான். ஆனா அவனோட விலைவாசி கட்டுக்கடங்காம போயிட்டு இருக்கு. மக்கள் வந்து கண்டிப்பாக நாட்டுல பாதுகாப்பு தேவை, நம்ம கஷ்டம் எல்லாம் வாழணும்னு நினைக்கிறாங்கன்னு சொன்னா மாற்றத்தை விரும்புவார்கள். அந்த மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மரியாதைக்குரிய விஜய் அவர்களாக இருக்கும்.
மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் கண்டிப்பாக ஆண்டவனை தவிர எவனுக்கும் அடிப்படையாத வீரக்கூட்டத்தின் வேந்தனாக தமிழக அரசியல் களத்திலே நிற்பார். கண்டிப்பாக மக்களை கவர்வார். வாக்குகளை வென்றெடுத்து சட்டமன்றத்திலே விஜய் என்னும் நான் என்று முழக்கமிடுவார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி கட்சிகள் இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாமா? ஏன்னா இப்போ இங்க டிஎம்கே ஏடிஎம்கே தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதையும் தாண்டி தேர்ட் பிளேஸ்ல வந்து பிஜேபி இருக்கு. இது எல்லாத்தையுமே உடைச்சிட்டு என்டிகே கட்சி எட்டு சதவீதம் வாக்குகள் அவங்களும் இது பண்ணியிருக்காங்க. இப்போ புதுசா இந்த ஃபர்ஸ்ட் வாக்கு போடுறவங்க இருக்காங்களா, அந்த ஒரு பாத்தீங்கன்னா ஒரு கோடி ஒரு கோடி மக்கள் கிட்ட இருக்காங்க, ஒரு கோடி பிரஜைகள் இருக்காங்க. இது எல்லாத்தையும் பீட் பண்ணிட்டு எப்படி விஜய் அவர்களால கூட்டணியே இல்லாம ஒரு ஆட்சி அமைக்க முடியும்னு நீங்க நம்புறீங்க?
இல்லை, விஜய் அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, என் தலைமையில் கீழ் கூட்டணி, அது மறப்பவே கிடையாது. நான் ஆலமரம், ஆலமரத்து நிழல்ல யார் வேணா வாங்க, வரவர்களுக்கு கண்டிப்பாக ஆட்சியில் பங்கு.
அவர் தான் ஆனா இதுவா இருப்பாரு.
அவர்தான் அவர் வரவர்களுக்கு ஆட்சியில பங்கு, அது மாற்றமே கிடையாது. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்துல திமுகவா விஜய் அவர்கள் தாவேக்காவா என்ற மாயம் உருவாயிருச்சு. வந்து பாத்தீங்கன்னா மக்கள் அளவில் அது பேசப்பட்டாங்க. அதிமுக டோட்டலா வந்து போல்டா. நான் அதான் நிறைய இடத்துல அந்த விஷயத்த சொல்றேன். விஜய் அவர்கள் பேட்ஸ்மேன் மாதிரி இருக்கிறாரு, போடுற பாலுக்கெல்லாம் சிக்ஸர் அடிக்கிறாரு. திமுக போலரா இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்வையாளரா இருக்கிறாரு. சீமான் பால பொறுக்கு போடுற இடத்துல இருக்கிறாரு. மக்கள் அம்பரா இருக்கிறாங்க. கண்டிப்பாக விஜய் அவர்கள் மக்களை நம்பி களத்துல நிற்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலில் மக்கள் வாக்கை வென்றெடுக்க போறார் விஜய் அவர்கள்.
ஆதவ் அர்ஜுனான்ற ஒரு ஒருத்தர் ஒருத்தர் திடீர்னு வந்து இந்த அரசியல் களத்துல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனை ஹோல்ட் பண்ற மாதிரி உங்களுக்கு தெரியலையா? இத்தனை நாளா வந்து அவர் விசிகே கட்சியில இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல அவர் தான் பிரசாந்த் கிஷோரையும் கூட்டிட்டு வந்து இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணாரு டிஎம்கேவை வின் பண்ண வைக்கிறதுக்கு. இப்ப அதே மாதிரியே ஆதவ் அர்ஜுனா தாவேக்கால ஜாயின் பண்ணி பிரசாந்த் கிஷோரை கூட்டிட்டு வரும்போது இதெல்லாம் வந்து ஒரு யோசிக்கிற ஒரு விஷயமா இங்க பார்க்கப்படலையா சார்?
இல்லை மேடம், நாட்டில் வந்து சுதந்திரம், யார் வேணால் எந்த பார்ட்டியாக வேணால் இருக்கலாம், பிடிச்சா இருக்கலாம், இல்லை அந்த அவங்க கொள்கை பிடிக்கல, இல்லை அவங்களோட முரணாக இருந்தால் போகலாம். அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு போயிட்டு கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அரசியல் நாகரிகம், நான் வந்து பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன்டையும் மரியாதைக்குரிய ஆதவன் அவர்களையும் பார்த்தேன். அந்த பார்ட்டியில் போய் பொறுப்பு வாங்கிட்டும் கூடுதலாக திருமாவளவன் அவர்களை சந்தித்து ஆசி பெற்று பல நல்ல கருத்துக்களை உரையாடின நிகழ்வுலாம் பார்த்தோம்.
ம் ஆசீர்வாதம்
இதெல்லாம் ஆரோக்கியமான அரசியல், இதெல்லாம் எங்கேயுமே நடக்காத நிகழ்வு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கொள்ளையும் தாவாக்கா கொள்ளையும் நடந்திருக்கின்றது. அதனால அவர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அவர் இருக்கிற இடத்துக்கு விசுவாசமாக அவர்கள் நல்லது செய்வார் என்று நம்பி தேர்தல் களத்தில் இறங்கி அவர்களை வென்றெடுக்க வச்சார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லது எதுவுமே செய்யலை. ஐநூத்தி நாற்பது வாக்குறுதி எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றலை. இன்னைக்கு இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்க, பட்டியலின மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஜாதி வாரியா கணக்கெடுப்பு எடுப்பேன்னு சொன்னாங்க, அதுக்கு ஒரு குண்டூசியும் தூக்கி போடலை. ஜாதி வாரியா கணக்கெடுப்பு நடத்தினார். கண்டிப்பாக அந்தந்த விகிதாச்சாரம் அடிப்படையில் அந்தந்த
சார், ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து அவங்க திருப்பியும் வந்து மத்திய அரசு அவங்க பர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் இங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
அப்ப என்ன தெலுங்கானாவும் கர்நாடகாவும் நடத்துனது என்ன டிராமா போட்டா நடத்தி வச்சிருக்காங்க ஐம்பது ஐம்பது நாள்ல. கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? நான் கேட்கிறேன், நீங்க உங்க சர்வே எடுங்க, நீங்க ஒரு டேட்டாவை கையில வைங்க. கள்ளர் எவ்வளவு இருக்கிறாங்க, மறவர் எவ்வளவு இருக்கிறாங்க, அகமுடையார் எவ்வளவு இருக்கிறாங்க, கவுண்டர் எவ்வளவு இருக்கிறாங்க, வன்னியர் எவ்வளவு இருக்கிறாங்க, முத்தரையர் எவ்வளவு இருக்கிறாங்க, வெள்ளாளர் கவுண்டர் எவ்வளவு இருக்கிறாங்க, நீங்க பட்டியலின மக்கள் எவ்வளவு இருக்கிறாங்க, எடுங்க, எல்லாத்தையும் கணக்கெடுங்க. அப்ப தெரிஞ்சிடும்ல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் ஆட்சி மன்றத்திலையும் எல்லாருக்கும் விகாத்த தளம் அடிப்படையில அவங்களோட சமுதாயம் மேம்படும்ல. இதை எடுக்கிறதுக்கு திமுக பயம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க என்ன சமுதாயத்துல இருக்கிறாங்க, என்ன விகிதாச்சாரத்துல இருக்கிறாங்க அவங்களுக்கு தெரியும். மத்திய அரசாங்கத்தின் கொள்கை ஜாதி வாரியா கணக்கெடுப்பு மாட்டேன்னு சொல்றாங்க. நீங்க வந்து எடுத்து காட்டுங்க. தெலுங்கானா எடுத்து காட்டுச்சுல, ஏன் நடிக்கிறீங்க? அவங்க வந்து வந்து மத ரீதியா தான் கணக்கெடுக்க எடுப்பேன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள் அதை ஏத்துக்கிறாங்களே. அதிமுக அதை வரவேற்குது, பாட்டாளி மக்கள் கட்சி வரவேற்குது, விடுதலை சிறுத்தை வரவேற்குது. நீங்க சட்டமன்றத்துக்குள்ள இருக்கக்கூடிய பாஜகவை தவிர அத்துணை மக்களும் அத்தனை சட்டமன்ற உறுப்பினர் வரவேற்கும் போது நீங்க ஏன் செய்ய மாட்டீங்க? இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து சரியாக செய்யக்கூடிய இடத்துல மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் சொல்லிட்டாரு, நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஜாதி வாரியா கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லும் போது ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா, மத்திய அரசு எடுக்க மாட்டேன்னு சொல்லுது, அதை நான் தட்டி கேட்கிறேன். எடுக்க முடிஞ்சும் எடுக்காம நடிக்கிறாங்க. திமுக அரசை நீங்கள் வந்து தேர்தலில் பாடம் புகட்ட வேண்டும். கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வந்தால் நான் ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு எடுத்து விகிதாச்சாரம் அடிப்படையில வேலை வாய்ப்பிலையும் கல்வியிலையும் வாழ்வாதாரத்திலையும் அந்தந்த சமுதாயத்தை மேம்படுத்துவேன் தலைவர் விஜய் அவர்கள் சொல்றார்.
முப்பது நாள் நோன்பு உங்களுது. அப்போ எப்படி சார் அவர் சீக்கிரமே இந்த நோன்பு திறக்கிற நிகழ்ச்சியை பண்ணார்? ஒரு நாள் மட்டும் நோன்பு திறக்கிறது அது அது உங்களோட இதுல உண்டா சார்? அந்த மாதிரி
இல்ல, நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு நாள் நோன்பு வைக்கிறாங்க, ரெண்டு நாள் நோன்பு வைக்கிறாங்க. இஸ்லாமிலே முடியாதவர்கள், வயதானவர்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு நாள் நோன்பு வைப்பாங்க. அதில் ஒரு ஒருத்தர் வந்து ஒரு சமுதாயத்தை வந்து நேசிச்சு அவர் வைக்கிறான்னு அண்ணன் திருமாவளவன் வைக்கிறார்.
ம்
இதை நம்ம வந்து வரவேற்கணும் மேடம், கொச்சப்படுத்தக்கூடாது. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக, அண்ணா திமுக போன்றதுக்கெல்லாம் பல மெசேஜ் இவர் கொடுத்துருக்கிறார்.
ம்
நீங்க நோன்பு திறக்கும் போது உங்கள் பார்ட்டியோட பயரை படத்தை பயன்படுத்தாதீங்க, ஆஹ் நீங்க வந்து ஓட்டு வாங்க வாங்க, அரசியல் பேசாதீங்க.
ம் ஓட்டு வங்கி மாதிரி
அவங்க அவங்கள உணர்வை புரிந்து கொண்டு அவர்கள் என்ன நிகழ்கிறார்களோ, என்ன அந்த இடத்துல செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை செஞ்சு நோன்பு திறங்கன்னு சொல்லி சொல்றார்.
சுவரேறி குதிச்சு மக்கள் வந்து அவர் கட்டுப்படுத்த முடியாத ஒரு கூட்டம் இன்னும் அவருக்காக இருக்க ரசிகர்கள் கூட்டம். இன்னுமே அவரை வந்து ஒரு அரசியல் தலைவரா பார்க்காம ஒரு சினிமா பிரபலமா தான் சார்
மேடம் என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு அரசியல் தலைவராக தான் பரந்தூர் போனாங்க. அவர் அரசியல் தலைவராக போனாருன்னு சொல்லி தான் சார்ஜ் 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 ஷீட் போட்டீங்க.
அவர் அரசியல் தலைவரா போறாரு.
திமுக போட்டது அதுதான் சார்ஜ். வங்க வயலுக்கு வர போறாருன்னு சொன்னவரை தான் நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சீங்க. புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு மீனவர் பட்சி களத்துல இறங்க போறேன்னு சொன்னோன்னே அண்ணன் திருமாவளவன் வரவேற்றிருக்காரு. விஜய் எங்கெல்லாம் போறாரோ திமுக அரசு பயந்து உடனாக நிறைவேற்றும்.
ஆமா,
விஜய் கண்டிப்பாக மீனவர் பிரச்சனையில் தலையிடுவார், விவசாய பிரச்சனையில் தலையிடுவார். கண்டிப்பாக அரசு ஊழியர்கள் ஏமாத்திட்டாரு, எங்களுக்கு வந்து ஆட்சி மாற்றம் வேணும்னு கேட்கிற அதுலயும் தலையிடுவார். அவரவர்கள் கோரிக்கையை அவரவர்கள் இடத்திலே உரிமையை வென்றெடுக்கக்கூடிய இடத்துல விஜய் போவாருன்னு சொன்னாலே போதும், திமுக அரசு பயம் நடுங்கி ஐயோ விஜய் வந்துட்டாருப்பா, ஓட்டெல்லாம் அந்த சைடு மாறிடணும்னு என்ன நினைக்கிறாங்களோ கேட்கிறாங்களோ கொடுப்பாங்க. கண்டிப்பாக அத்துணை மக்களும் அனைத்து சமுதாய மக்களும் உங்க கோரிக்கையை வந்து இந்த இடைப்பட்ட காலத்துல நீங்க வீரியப்படுத்துங்க. கண்டிப்பாக விஜய் அவர்கள் ஆதரவு உங்களுக்கு தெரிவிப்பாரு. விஜய் வராருன்னு சொன்னாலே உடனே பயத்துல திமுக அரசாங்கம் உங்க கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்துடணும். எங்களுக்கு ஓட்டு வேணாம், பாதிக்கப்பட்ட மகுதா மனிதர்களின் கோரிக்கையை வென்றெடுக்க வேண்டும், தீமை அழிய வேண்டும், நன்மை பெருக வேண்டும்.
மக்கள்
அந்த அடிப்படையில எங்க தலைவன் விஜய் வந்திருக்கிறாரு. அவர் களத்தை நிப்பாரு, தமிழ்நாட்டு மக்கள் அவரை நேசிப்பாங்க.
இன்னும் விஜய் படத்துல நடிச்சிட்டு தான் இருக்காங்களா? நடிச்சிட்டு இருக்கும்போது பேரலா இந்த விஷயங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
இல்ல நடிக்க மாட்டேனே சொல்லிட்டாரு மேடம்.
ஏன்னா கடைசி படம், கடைசி படம் சார் இது.
எனக்கு வந்து பல பல ஆமா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பல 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 கோடி சம்பளம் கொடுத்தாலும் சரி நான் நடிக்க மாட்டேன், பணம் வேணாம், நாட்டு மக்களுக்காக நான் வந்து தொண்டாட்ட வந்துட்டேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இங்க பிரச்சனைகள் நிறைய இருக்கு, இந்த பிரச்சனைகளை சரி செய்து மக்களை மேம்படுத்த வேண்டும், நாட்டு மக்களை மேம்படுத்த வேண்டும் சொல்லி களத்துல இறக்கிருக்காருன்னா இதை நம்ம வரவேற்கணும். கண்டிப்பாக அது போல செய்வார் என்பதை மக்கள் நம்புறாங்க.
ஆஹ் இவ்வளவு நேரம் நீங்க வந்து உங்களோட பொன்னான நேரத்துக்கு எங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த கூட்டணி கட்சி தர்மம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. இன்னும் தொடர்ந்து எப்படி களம் மாற போறது அப்படின்றத வரப்போற நாட்கள் தான் நம்ம பார்க்கணும். உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.